வணக்கம், welcome all. இந்த video aari work blouse designing tip number 2 video. Already நம்ம டிசைன் பண்ணும்போது என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு வீடியோ போடுறேன் அப்படின்னு நான் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். நம்பர் 1 டிப் என்னன்றது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லைனா கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி தரேன். நீங்கள் வேணும்னா அந்த வீடியோ செக் பண்ணுங்கள். ஆரி ஒர்க் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் நான் ஜரி த்ரெட்டை பற்றி சொல்லலான் இருக்கேன். நாம் என்னெல்லாம் ஜரி த்ரெட் வந்து ப்ளவுஸ் டிசைனிங் பண்ணும்போது யூஸ் பண்ணுவோமோ அதெல்லாம் ஓரளவுக்கு என்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன், என்னென்ன இருக்கோ அதை. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து different variety of zari thread தான். ஜரி த்ரெட்டில் வந்து நம்ம மெயினாக நம்ம இந்த மாதிரி த்ரெட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணுவோம். ப்ளவுஸ் டிசைன் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாவே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஜரி த்ரெட் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பேசிக் லைன் வந்து ஹேண்டில் பாட்டமில் போடுறதுக்கும் அதே மாதிரி நெக்கை சுற்றி போடுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேசிக் லைன்ஸ் வந்து இதிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இதை பற்றி வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அந்த த்ரெட்ஸ் எல்லாத்துலேயுமே, இந்த ஜரி த்ரெட் எல்லாத்துலேயுமே எல்லாமே ஒரே கலராக இருக்கும் அப்படின்னா கிடையாது. இதுவும் கோல்டு தான், இதுவும் கோல்டு தான். பட் ஆனால் இது ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து colour zari threads. Colour zari threads வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இப்போல்லாம் நிறைய சாரீஸ் வந்து கலர் சாரீஸாகவும் வருது சில்க் சாரீஸ்லேயே. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி த்ரெட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்டினதுமே கோல்டு தான். இது வந்து இதோட திக்னஸ்ஸு, அப்புறம் வந்து திக்னஸ் என்ன அப்படின்றத பொறுத்தும் அதில் உள்ள மெட்டீரியல் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து வந்து அது வேரி ஆகும். இந்த ஜரி வந்து அதை கொஞ்சம் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா சில இதில் வந்து சில ஜரி த்ரெட்டில் வந்து நரம்பு இருக்கும், சில இதில் நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு இருக்கும். நீங்கள் நரம்பு இருந்துச்சு அப்படின்னா அது பெஸ்ட்டு வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னா அந்த ஜுவல் மேக்கிங்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஜரியை பிரிக்கும்போது த்ரெட் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஆரி ஒர்க்குக்கு இதை யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு பட்டு சாரீஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஜரி இருக்கு இல்லையா, அந்த ஜரியோட டோன் வந்து அந்த கலர் டோன் வந்து வேரி ஆகும். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட இருக்கிறதே எடுத்து காட்டியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு நான் காட்டியிருக்கேன் இல்லையா, அதோட ஜரியோட கலரையும் இப்போ செகண்ட் சாரியோட ஜரியோட கலரையும் பார்த்தீங்கன்னாவே நல்லா உங்களுக்கு மெயின் டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி இப்போ இந்த சாரியோட கலர் பார்த்திங்கன்னா சரி ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் இடையில உள்ள ஷேடு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே தெரியும். ஸோ நம்ம எல்லா ஜரியையுமே எல்லா ப்ளவுஸ்க்குமே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம சாரீ வந்து என்ன கலர் டோனில் இருக்குது, அந்த ஜரி என்ன கலர் டோனில் இருக்குன்றத நாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நம்ம அந்த டோனில் தான் வந்து நம்ம ப்ளவுஸ் பேஸ் லைன் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். என்ன ஜரி யூஸ் பண்ணாலுமே அந்த டோன் என்ன இருக்கோ அதை தான் வந்து நாம் யூஸ் பண்ணணும்.
ஸோ இந்த சாரீ பார்த்திங்கன்னா இது காப்பர் கலர் மிக்ஸ்டு மாதிரி இருக்கும் இந்த சரி. இதுக்கு வந்து காப்பர்லேயே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. ஒரே காப்பர்னால் ஒரே காப்பர் கலர் கிடையாது. இது ஒரு கலர், இந்த கையில் வச்சுருக்கேன் இல்லையா, இது ஒரு கலர் காப்பர், இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடில் இருக்குது. ஸோ இந்த மூணையும் வச்சு நான் இப்போ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இது ரெண்டும் வந்து செட் ஆகாது. இந்த தேர்டாக வைக்கிறேன் இல்லையா, இது மட்டும்தான் செட் ஆகும். ஸோ அந்த த்ரெட்டை வந்து ஒரு த்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். நாம் வச்சு பார்த்து எது செட் ஆகுதோ அந்த சேம் கலரில் தான் வந்து, அதாவது 100% கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. மோரார்லெஸ் அட்லீஸ்ட் ஒரு 90% செட் ஆகுதுற மாதிரி ஒரு விரல் ரேராக இருந்துச்சுன்னா நாம் வந்து செலக்ட் பண்ணி அதில் தான் வந்து நாம் ப்ளவுஸ் டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா இதோட கலர் வந்து டோட்டலாக வேறையாக இருக்கும். டோட்டலி வந்து அந்த சரியோட ஷேடு வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஒரு மாதிரி ஒயிட்டு கலந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த சாரீ பார்த்திங்கன்னா இதுலேயும் இதுவும் வந்து சில்க் சாரீ தான். பட் இதோட ஷேட் பார்த்திங்கன்னா இது வந்து சாஃப்ட், இப்போ ஜரி மாதிரி இல்லாமல் லைட்டாக வருது இல்லையா, அந்த மாதிரி சாரீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்திங்களா, உள்ளே உள்ள புட்டால் அந்த மாதிரி கலர்ஸ்க்கெலாம் நம்ம இந்த மாதிரி கலர் சாரீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நமக்கு வந்து மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. நம்ம பர்ஃபெக்டாக நீட் ஃபினிஷிங் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி தான் நம்ம ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணணும். ஆரி ஒர்க்கு நம்ம ப்ளவுஸை ப்ளைன் கிளாத் கொடுக்குறாங்க, இல்லை சாரியில் உள்ள கிளாத்தே கொடுக்குறாங்கன்னா அதை எடுத்து அப்படியே நம்ம ஜென்ரலாக ஒரு சரி வச்சுட்டு அதையே போடாமல் அதில் என்ன ஷேட் இருக்குதுன்னு செக் பண்ணி அந்த ஷேடுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி போடணுன்றது தான் நான் ஃபைனலாக சொல்ல வரேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி போடும்போது போட்டு முடிச்சுட்டு அந்த ப்ளவுஸ் அந்த சாரீ கூட நம்ம வேர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும்.
ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.